நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க் கனி. விளக்கம்: கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோருக்கு அழகாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அரசு பணிகளில் வயது வரம்பில் தளர்வு அளிக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம். முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. வில்லியனூர் மாதா குளத்தில் பிரான்ஸ் நாட்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றும் நிகழ்வு. ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சி கழகம் சார்பில் மூன்றாம் ஆண்டு புதுச்சேரி தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்பம் போட்டியை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் பகுதியில் உள்ள மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சி கழகம் சார்பில் மூன்றாம் ஆண்டு புதுச்சேரி தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்பம் போட்டி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது.
விழாவில் மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சிக் கழக தலைவர் கலைமாமணி பழனிவேல் வரவேற்புரையாற்றினார். செயலாளர் டாக்டர் ஸ்ரீனிவாசன் மற்றும் பெரியாண்டவர் கிராமிய கலைக்குழு தலைவர் கலைமாமணி வெற்றிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற Dakshinamoorthy, India culture association France நிர்வாகி அயூப் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தனர். இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சார்ந்த ஏராளமான அணிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் போட்டியை சபாநாயகர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் சிலம்பம் விளையாடி துவக்கி வைத்து கலந்து கொண்ட அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. பிரான்ஸ் நாட்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் புதுச்சேரியில் உள்ள மாதா கோவில் திருக்குளத்தில் 101ஆம் ஆண்டு ஊற்றும் சிறப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் 149 ஆண்டுகள் பழமையான ஆசியாவின் தூய லூர்தன்னை என அழைக்கப்படும் ஆலயம் உள்ளது. தமிழர் பண்பாட்டின்படி ஆலயத்திற்கு முன்பாக குளம் அமைந்திருப்பது இதன் தனி சிறப்பாகும். பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் பெர்னத் என்ற சிறுமிக்கு மாதா காட்சி கொடுத்த மசபியேல் என்ற குகையின் அற்புத சுனையில் இருந்து கொண்டு வரப்படும் புனித நீரானது வில்லியனூர் மாதா திருத்தல குளத்தில் ஆண்டுதோறும் கலக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 101வது ஆண்டாக மாதா திருக்குளத்தில் ஊற்றும் விழா மாலை நடைபெற்றது. மேலும் இயேசு சபையின் குரு ஜோசப் ஆண்டனி சாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடந்தது. தொடர்ந்து பிரான்ஸ் லூர்து கேபியில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் பவனியாக எடுத்து செல்லப்பட்டு மாதா திருக்குளத்தில் ஊற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் அருள் தந்தைகள் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியில் கடந்த ஆட்சி காலத்தில் அரசு பணிகள் நிரப்பப்படாமல் இருந்த நிலையில் வயது வரம்பில் சில தளர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் மின்துறையில் புதியதாக தேர்வு செய்யப்பட்ட 66 இளநிலை பொறியாளர்களுக்கு பணி ஆணை வழங்கும் விழா காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பணி ஆணையை வழங்கினர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சின்னஞ்சிறிய மாநிலமாக புதுச்சேரி இருந்தாலும் குஜராத்துக்கு இணையாக மின்சாரம் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதன் காரணமாக பெரிய அளவில் வளர்ச்சியை கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்த அவர், கடந்த ஆட்சியில் அரசு காலி பணியிடங்கள் காலத்தோடு நிரப்பப்படாததால் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு பணியிடங்கள் நிரப்பும் பொழுது வயது வரம்பில் சில தளர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என்றும் தெரிவித்தார்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியில் சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டு அசத்தினர். புதுச்சேரியில் தனியார் அமைப்பு சார்பில் 66வது ஆணழகன் போட்டி லாஸ்பேட்டையில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. பல்வேறு வயது பிரிவில் நடத்தப்பட்ட இப்போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கோப்பை மற்றும் மெடல்கள் வழங்கப்பட்டது. குறிப்பாக சிறுவர் மற்றும் சிறுமியர்களுக்கான போட்டியும் நடத்தப்பட்டது. இதில் 15க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமிக்கும் சான்றிதழ், மெடல் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாமை முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலம் eKYC சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்கள் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக தொகுதி முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் வாரந்தோறும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதன் தொடக்க விழா இன்று தொகுதி திமுக அலுவலகத்தில் நடந்தது. இந்த சிறப்பு முகாமில் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர்.
தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், தொகுதி திமுக துணை செயலாளர் ரவி, திமுக மக்கள் சேவை மதன்பாபு, மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் தங்கராசு, பாபு, பிரகாஷ், பாஸ்கர், சந்துரு, குவைத் சண்முகம், சிற்றரசு, நாகராஜ், எழில், சுதாகர், மகளிர் அணி தொகுதி திமுக துணை செயலாளர் திருமதி கலைவாணி, விமலா, சுதா, லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு பகுதியில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு பகுதியில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். அண்ணா பிரபாவதி சமீப காலமாக பல்வேறு பொது சேவைகளில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களிடம் வீடு வீடாக சென்று சர்க்கரை வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திருபுவனை தொகுதியில் உள்ள செல்லிப்பட்டு பகுதியில் வீடுதோறும் பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கி பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் இத்தொகுதியில் தான் போட்டியிடப் போவதாகவும் எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று அண்ணா பிரபாவதி பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஜெயமணி, அருள், பாலாஜி, விக்கி, ஐயப்பன், ஹரி, ஆகாஷ், சங்கீதா உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள், பெரியவர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பகுதியில் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பகுதியில் இரண்டாவது நாளாக சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் 2 கிலோ சர்க்கரையை வழங்கினார். அண்ணா பிரபாவதி சமீப காலமாக பல்வேறு பொது சேவைகளில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் திருபுவனை தொகுதியில் உள்ள சன்னியாசிக்குப்பம் பகுதியில் இரண்டாவது நாளாக வீடுதோறும் பொதுமக்களுக்கு சர்க்கரைகளை வழங்கி பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் மணிகண்டன், சிவகுமார், ஹரிபிரசாத், ஆகாஷ், சங்கீதா, பிரவீன், பாலமுருகன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles.
Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் BM textiles.
மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பிஎம் டெக்ஸ்டைல்ஸ், நம்பர் 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் நடைபெற்ற ஆடிப்பூர விழாவில் ஏராளமான பெண்கள் தீச்சட்டி ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் ஆடிப்பூர பெருவிழா நடைபெற்றது. அதன்படி காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் மற்றும் தீச்சட்டி ஏந்தி மகாத்மா காந்தி வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஊர்வலமாக சென்று நிறைவாக ஆலயம் வந்தடைந்தனர். அங்கு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் மணவெளி தொகுதி TN பாளையம் பகுதியைச் சேர்ந்த 236 பயனாளிகளுக்கு இலவச மனைப்பட்டாவை கடந்த மாதம் ஜூலை 29ஆம் தேதி முதல்வர் ரங்கசாமி மற்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் ஆகியோர் வழங்கினர். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இலவச மனைப்பட்டா பெற்ற பயனாளிகள் சபாநாயகர் செல்வத்தை தவளக்குப்பத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் முப்பெரும் விழா சிறப்பாக நடந்தது. திருபுவனை களித்தீர்த்தால் குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த முப்பெரும் விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமை தாங்கினார். அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி விருது, இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல் மற்றும் சமபந்தி விருந்து ஆகிய முப்பெரும் விழா சிறப்பாக நடந்தது. இந்நிகழ்ச்சியில் புதுவை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமிகாந்தன், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, NR Congress பொதுச் செயலாளர் NSJ Jayapal, KSP Ramesh, Vanniyar பாதுகாப்பு சங்க தலைவர் செந்தில் கவுண்டர், NR Congress கலை இலக்கிய பெருமன்ற தலைவர் தனசேகரன், NR Congress Balamurugan, NR Congress மகளிர் அணி செயலாளர் ரேவதி பர்குணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் சமபந்தி விருந்து படைக்கப்பட்டது. மேலும் பெண்களுக்கு சர்க்கரை, மைதா, கோதுமை உள்ளிட்ட பை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருபுவனை சட்டமன்ற தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா தலைமையில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
தர்மேஷ், தந்தை பெயர் செல்வகுமார். சோரப்பட்டு கிரிக்கெட் அணியை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அரசு பணிகளில் வயது வரம்பில் தளர்வு அளிக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம், முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. வில்லியனூர் மாதா குளத்தில் பிரான்ஸ் நாட்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றும் நிகழ்வு, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.